ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வலைப்பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. கோலியினுடைய ஃபார்மை பார்த்துட்டு rohit sharmaவே வந்து ஒரு கணம் வந்து ரொம்பவே பிரமிச்சு போய் வந்து ஓரமாக நின்று virat kohliயினுடைய பேட்டிங் வந்து பார்த்துருக்காரு. இப்போ வந்து இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்டுக்கு பிறகு சீனியர்ஸ் எல்லாருமே சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. முதல் கேம் வந்து பாக்ஸிங் டே டெஸ்ட்டு. சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் இது வரைக்கும் இந்தியா டெஸ்ட்டு தொடரை வந்து கைப்பற்றினதே வந்து கிடையாது. ஆனால் இந்த முறை rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே ஃபார்மில் இருக்க காரணத்தினால இந்தியா வந்து டெஸ்ட் தொடரை வந்து கைப்பற்றி மிகப்பெரிய சாதனை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து ரீசெண்டாக virat kohli பார்த்தீங்கன்னா சொந்த காரணத்துக்காக வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாடு திரும்பினார். இப்போ திரும்பவும் வந்து அவர் வந்து அணியில் வந்து இணைஞ்சிட்டாரு. பாக்ஸிங் டே டெஸ்ட்டுக்காக வந்து ரொம்ப தீவிரமாக வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுவும் தென்னாப்பிரிக்க மண்ணில் virat kohli தனிப்பட்ட முறையில் பல ரெக்கார்ட்ஸ் வந்து வச்சிருக்காரு. அதனுடைய விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பவுலர்ஸ் வந்து பால் போட வச்சு, அதேமாதிரி வந்து தென்னாப்பிரிக்கா பவுலர்ஸ் வந்து பால் போட வச்சு அவங்க ஓவர்லையுமே ஃபோரு சிக்ஸ் அப்படின்னு virat kohli வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. கோலியினுடைய அதிரடியான ஆட்டத்தை பார்த்துட்டு ஒரு கணம் வந்து rohit sharmaவே பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போய் வந்து ஷாக்காக அவருடைய பேட்டிங் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. நன்றி.